நாட்டின் முதலமைச்சரான தளபதி அவர்களுடைய ஆலோசனையின்படி கூட்டுறவுத்துறை தனக்கென்று சில திட்டங்களை எடுத்து அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அலுவலர்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் தரப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது குறிப்பாக அவருடைய பணிகள் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் மாதம் வாரந்தோறும் நம்முடைய பதிவாளர் அவர்கள் அதே போல் கூடுதல் தலைமை செயலாளர்கள் இவர்களெல்லாம் ஆய்வுகள் மேற்கொள்கின்றார்கள் அமைச்சர் என்ற முறையில் நானும் அவ்வப்போது ஆய்வுகள் மேற்கொள்வதோடு பொதுவாக அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் இருக்கக்கூடிய அலுவலர்களை கொண்டு ஒரு ஆய்வு கூட்டத்தை நேரடியாகவும் நடத்துவதோடு அந்த வகையிலான கூட்டம் தான் இன்று இங்கே கூட்டப்பட்டிருக்கிறது குறிப்பாக இது வருகின்ற பனிரெண்டாம் தேதி சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற இருக்கின்ற காரணத்தால் கடந்த காலத்தில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் எந்த அளவுக்கு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்றும் இனி புதிய அறிவிப்புகளாக நாம் என்ன செய்யலாம் என்பது போன்றவற்றையும் கலந்து ஆலோசிக்கின்ற கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் குறிப்பாக கூட்டுறவுத்துறை பொதுமக்களோடு நெருங்கிய தொடர்புடைய துறை அரசு வழங்குகின்ற உடிமைப்பொருள்கள் அத்தியாவசிய பொருள்களை பொதுமக்களுக்கு முறையாக கொண்டு போய் சேர்ப்பது மட்டுமல்லாமல் நெருக்கடி காலங்களில் சமீபத்தில் கூட இப்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை காஞ்சிபுரம் திருவள்ளூர் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு நிவாரணத் தொகைகளை அறிவித்தார்கள் அதே தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி கன்னியாகுமரி தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களிலும் தென்காசி ஆகிய மாவட்டங்களிலும் பெருமழை பெய்து அதனாலும் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது ஆக அப்படிப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நிவாரணத் தொகைகளையும் பொருட்களையும் அறிவித்தார்கள் அதேபோல இப்பொழுது மட்டுமல்ல சமீபத்தில் நடந்து சென்ற பொங்கல் பண்டிகையொட்டி மாண்பு மிக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த பொங்கல் தொகுப்புகளையும் கொண்டு போய் சேர்ப்பது என்பது அன்றாட நிகழ்வுகளோடு கூடுதல் பணிகளாக இந்த இந்த துறையின் சார்பில் அதையும் செயல்படுத்தி வருகிறோம் அதே நலிந்த பிரிவினர் மற்றும் கிராமப்புற மக்கள் விவசாய பெருங்குடி மக்கள் கால்நடைகள் வளர்ப்போர் விதவை பெண்கள் மகளிர் சுயஉதவி குழுக்களை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நிதி உதவிகளை வழங்கி வங்கி சேவையிலும் ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையை நம்முடைய கூட்டுறவுத்துறையின் சார்பில் இருக்கக்கூடிய வங்கிகள் செயல்படுத்தி வருகிறது ஆக இவைகளை பற்றிய பணி முன்னேற்றங்களை ஆய்வு செய்கின்ற ஒரு சந்திப்பாக சந்திப்பு நடந்திருக்கிறது என்பதும் குறிப்பாக கூட்டுறவுத்துறையின் சார்பில் சென்ற கட்டம் சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு அறிவிப்புகளில் நாற்பத்தி மூன்று அறிவிப்புகள் அரசாணை வழங்கி செயல்படுத்தப்பட்டிருக்கிறது எஞ்சிய ஒரு அறிவிப்பும் இன்னும் ஒரு சில தினங்களில் அது நடைமுறைக்கு வரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் மொத்தமாக இன்றைக்கு தமிழகம் மாண்புமிகு முதலமைச்சர் முதலமைச்சரான தளபதி அவர்களுடைய தலைமையில் எல்லா துறைகளிலும் சிறப்பாக செயல்பட்டு இந்திய துணைக்கண்டத்தில் சிறந்த முன்னேறுகின்ற மாநிலமாக நம்முடைய மாநிலம் இருக்கிறது என்ற நற்பெயரை பெற்று அதன் மூலமாக மிக முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர் என்றெல்லாம் பாராட்டப்படுகிறார்கள் அப்படிப்பட்ட அந்த பாராட்டுதலை பெறுகின்ற முதலமைச்சர் அவர்களுடைய கட்டளைகளை சிறப்பாக இந்த கூட்டுறவுத்துறையும் செயல்படுத்தி வருகிறது என்பதை நான் பெருமையோடு பதிவு செய்கிறேன் இல்லை சில நேரங்களில் ஒன்றிய அரசும் சில பொருட்களை அத்தியாவசியப் பொருட்களை தருவாங்க அதை உணவுத்துறை மூலியமாக அதை கொள்முதல் செய்யப்பட்டு கூட்டுறவுத்துறைக்கு வழங்கப்படும் இது போன்ற முடிவுகள் உணவுத்துறை மூலமாக குறிப்பாக நம்முடைய தான் அதற்கும் செயலராக இருக்கிறார் அது பற்றிய அறிவிப்புகள் இந்த முறையாக அவர்களுடைய செய்தித்தாள்களில் வந்தது நான் சார் ரேஷன் கார்டு வந்து உணவுத்துறையில் கொடுக்குறாங்க ஆனால் ரேஷன் கடையை போட்டுறவங்க ஆனால் ஒரு ஆண்டு ஆறு மாதமாக ரேஷன் கார்டு தருதுன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து ரேஷன் கடையில் தான் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க சார் இல்லை குறைபாடு இல்லை அதாவது ஏற்கனவே கலைஞர் உரிமை தொகை பெறுவதற்காக சிலர் புதிய புதிதாக குடும்ப அட்டைகளுக்கு விண்ணப்பித்தார்கள் ஆகவே அதை குறிப்பிட்ட காலத்திற்கு நிறுத்தி வைக்க வேண்டும் என்று விரும்பித்தான் அதை செய்தார்கள் கூடிய விரைவில் பொழுது அவைகள் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் சாரணை அடிப்படையில் செய்து வழங்குவார்கள் கேட்டவுடனே கொடுக்கவும் முடியாது சில ஆய்வுகளை பண்ணி செய்வாங்க நிறுத்தப்பட்டதும் மீண்டும் தான் வழங்கப்படும் அவசியத்துவம் கருதி வழங்கப்படும்